Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பேசுவதற்காக இணைந்திருக்காங்க நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம் மகேஷ்.
கடந்த சில நாட்களாகவே Chennai யில் வந்து விளம்பர பலகைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அது எதனால் எடுத்துட்டு இருக்காங்க?
கடந்த வாரம் ஒரு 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 வாரம் 10 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். மும்பையில் ஒரு சம்பவம் நடைபெறுது. மும்பையில் ஒரு இடத்துல 120 அடிக்கு 120 அடி அளவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு விளம்பர பலகை வந்து கீழே விழுந்ததில் ஒரு 16 பேர் உயிரிழந்து போகிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து Chennai யில் greater Chennai corporation, Chennai மாநகராட்சி வந்து இந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து சுமார் 450 விளம்பர பலகைகள், பாதுகாப்பு இல்லாத விளம்பர பலகைகள் ஒரு 250, மொத்தமாக ஒரு 450 விளம்பர பலகைகள் நீக்கியிருக்காங்க. அனுமதி வாங்காமல் வைக்கப்பட்ட பலகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு 450 விளம்பர பலகைகள் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதில் தான் வந்து அந்த 250 பலகைகள் வந்து பாதுகாப்பு இல்லாமலும் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அந்த மும்பை சம்பவத்துக்கு பிறகு உயிரிழப்புகள் அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நடவடிக்கையை மாநகராட்சி எடுத்திருக்கதா அரசு தரப்பில் சொல்கிறாங்க.
சட்டவிரோதமான பலகைகள்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது அனுமதி கொடுக்குறாங்களா சட்டத்தில்?
2008 வந்து பேனர் வைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெகுலேஷன்ஸ் வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு வந்து சட்ட அனுமதி இல்லாமல் பேனர் வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. 2019 ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. என்ன அப்படின்னா, Chennai பள்ளிக்கரணை யூரடி ரோட்டில் மீடியனில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனர் அது வந்து குறுக்க வந்து விழுந்ததில் வண்டி ஓட்ட முடியாமல் வழியை மறைச்சி ஒரு பெண் வந்து இறந்து போனாங்க. சுபஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி 23 வயசு அவங்க வெளிநாட்டுக்கு போக இருந்த அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க இறந்து போனாங்க. தமிழ்நாட்டையே உழுக்குச்சு. பேனர் கலாச்சாரம் வந்து ரொம்ப இதாகிடுச்சு, மக்கள் உயிருக்கு ஆபத்தாக இருக்குன்னு சொல்லி அதுக்கு பிறகு வந்து நிறையா விவாதங்கள்லாம் ஏற்பட்டு 2022 இதுக்காக ஒரு வழிமுறை கொண்டு வந்திருக்காங்க. பேனர் வைக்கிறதுக்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டு அதன்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. ஏன்னா 1100 அப்ளிகேஷன்ஸ் பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு Chennai மாநகராட்சியுடைய டெபுட்டி கமிஷனராக இருக்கிற லலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அனுமதி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. எத்தனை இது வந்து சட்டவிரோதமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கும் இன்ன வரைக்கும் கார்ப்பரேஷன் சைட்லேருந்து தெளிவாக கொடுக்கப்படலை.
இப்போ அந்த விளம்பர பலகைக்கு வந்து அரசாங்கம் என்னதான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அவங்க ஏற்கனவே வந்து ஒரு சட்டம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து இப்படி தான் அந்த பேனர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் 18 மீட்டர் வரைக்கும் ஒரு கட்டடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டடத்துக்கு மேலே வைக்கப்படுற அந்த பேனர் வந்து ஒரு 3 மீட்டர் வரைக்கும் வைக்கலாம். பேனருடைய உயரம் 3 மீட்டர் வரைக்கும் வைக்கலாம். 18லேருந்து 36 மீட்டர் வரைக்கும் இருக்கும் கட்டடத்துக்கு வந்து 3லேருந்து 4.5 மீட்டர் வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு 36 மீட்டருக்கு மேலே இருக்கிற கட்டடங்களில் 6 மீட்டர் வரைக்கும் பேனர் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து சட்ட விதிமுறையாக இருக்குது. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு அவங்க அப்ளிகேஷன் கொடுக்கும் பட்சத்தில் அதை ஒருவேளை ப்ராசஸ் செய்யப்படலாம் அப்படிங்கிறது தான் கார்ப்பரேஷன் தரப்பு தகவலாக இருக்குது.
விளம்பர பலகையை வந்து வைக்கிறதுக்காக வந்து லைசன்ஸ்லாம் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆக்சுவலாக இந்த இது வரைக்கும் வந்து அதான் லலிதா அவங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தா இது வரைக்கும் வந்து லைசன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. 1100 அப்ளிகேஷன் வந்திருக்குங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே வைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் இப்போ லைசன்ஸே இல்லாமல் தான் எல்லோரும் வச்சுருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு வந்து இன்னும் ஒரு கிளாரிட்டி வந்து கார்ப்பரேஷன் தரப்பில் கொடுக்கல. அடுத்தபடியாக வந்து இவங்களுக்கு வந்து அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து 2 சட்ட விதிகள் இருக்குது. ஒன்று வந்து TN urban local bodies rules 2023 அதன்படி வந்து ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து Chennai city corporation licence of hoardings and levy and collections of advertisement tax rules 2003 இதன் அடிப்படையிலும் இந்த ரெண்டுத்துக்கு கீழே தான் வந்து அவங்களால கொடுக்க முடியும். இதன் கீழே வந்து அவங்க சொன்ன அந்த நீள அகல அந்த அளவுகளோட இவங்க விண்ணப்பம் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அரசாங்கம் அனுமதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 2022லேருந்து யாருக்குமே நாங்கள் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 6000 ரூபாய், அதாவது ஒரு வருஷத்துக்கு 63 லட்ச ரூபா கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 63 லட்ச ரூபா அப்படிங்கிற கணக்கில் எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் லலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அந்த 2022லேருந்து லைசன்ஸ் கொடுக்கல அப்படின்னா அதில் வந்து அதிக பேர் லைசன்ஸ் வச்சுருக்காங்க. லைசன்ஸை எடுக்காமல் விளம்பர பலகை வச்சுருக்காங்க. அந்த விளம்பர பலகையெல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ அனுமதி இல்லாமல் வச்சவங்க மேலே எதுவும் ஆக்ஷன் எடுப்பாங்களா?
இல்லை, அது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து கார்ப்பரேஷன் அதிகாரிகள் இன்னும் தெளிவுபடுத்தலை. மேபி அவங்களுக்கு ஏதாவது ஃபைன் போடலாம், இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தால் அதுக்கேற்ற மாதிரியான சீரியஸ் சார்ஜஸ் ஏதாவது இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறனால வந்து அதிகபட்சமான ஒரு ஃபைன் போடுவாங்க, சில ஆயிரங்கள் ஃபைன் போடுவாங்கங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது.
அட்வர்டைஸ்மெண்ட் போர்டெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து போலீஸ் சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரும், அவங்கக்கிட்டேயும் அந்த ஜோனல் ஆஃபீஸ் Chennai கார்பரேஷனுக்குள்ளே ஒரு 15 ஜோனல் ஆஃபீஸ்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஜோனல் கார்பரேஷன் ஜோனல் ஆஃபீஸ்லேயும் போயிட்டு அவங்க என்ஓசி வாங்கணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கு பிறகு தான் வந்து ப்ராசஸ் ஆகும். அடுத்தபடியாக ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட அனுமதி வாங்கி அவங்க வந்து அவர் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இது வந்து நல்ல இதுதான் கட்டியிருக்காங்க, நல்ல இரும்பு ராடு யூஸ் பண்ணியிருக்காங்க, இதில் பாதிப்பு வராது அப்படிங்கிற அந்த ஒரு உறுதித்தன்மைக்கான அந்த சான்றிதழும் கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் வந்து அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். வைக்கிறதுக்கான அளவுகள் தான் அந்த சைஸ் கொடுத்துருந்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரியான ஸ்திரத்தன்மை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்த பிறகு தான் வந்து லைசன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு கார்பரேஷன் சொல்லியிருக்காங்க.
தரமானது இல்லை அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி.
அனுமதி கொடுக்காம அதுக்கு ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு அதுக்கெலாம் அது வந்து அதால் விபத்து அதிகமாக ஏற்படுது. அது என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் விளக்கி சொல்கிறீங்களா?
பெரும்பாலும் வந்து இந்த விபத்து ஏற்படுது அப்படின்னா அந்த ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா பில்டிங்க்கு மேலே வைக்கிறாங்க, இல்லை ஏதோ இடத்துல வைக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து அந்த இரும்பு ராடு போட்டுருவாங்க. அந்த இரும்பு ராடு போட்டு அதுக்கப்புறம் தான் ஹைட் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த இரும்பு ராடுடைய ஃபவுண்டேஷன் சரியில்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக கடற்கரை பகுதியில் வைக்கும்போது அந்த பீச் சைடில் இல்லை ஈசிஆர் ரோட்லலாம் வைக்கும்போது என்ன பிரச்சனைனா, காற்று வருது, புயல் அதிகமாக வருது அப்படிங்கும்போது அந்த சிக்கல்களும் ஏற்படுது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. மூன்றாவது, அதில் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து தரமற்ற மெட்டீரியல்ஸாக இருக்குது. பலகையாக இருக்கட்டும் இல்லை மெட்டலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தரமற்ற பொருட்களாக இருக்கிறனால நாளடைவில் அது சேதமடைஞ்சு அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கடற்கரை பகுதிகளில் வந்து அந்த மண் அரிப்பு, அந்த மண் இருக்குல்ல, அது மண் அரிப்பு ஏற்படும்.
ஏற்படும்.
அதில் காற்றுல வந்து அந்த மெட்டல் இதாகும்போது அதுக்கு அரிப்பு ஏற்படும். அந்த மாதிரியான குவாலிட்டிஸ்
இன்னொன்று, கடற்கரை ஓரங்கள் அப்படிங்கிறனால அந்த உப்பு காற்றுக்கு அந்த இரும்பு அரிக்கும்.
உப்பு காற்றுல ஈரம் அரிக்கிறதுனால அந்த அரிப்பு ஏற்படுமோ அந்த மெட்டல் வந்து சேதமடையும். கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து போகும்போது அந்த இடத்துல அது ஒரு பிரச்சனையாக உருவாக வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த விபத்தெல்லாம் தடுக்க என்ன வழி இருக்குது?
விபத்து அப்படிங்கிறது வந்து கூடுமான வரைக்கும் நம்ம தவிர்க்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. முதல்ல வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வச்சுருக்கோம் ஒரு இடத்துல நம்ம பில்டிங் மேலே வைக்கிறோம் அப்படின்னா, இந்த பில்டிங்கில் இந்த ஏரியாவில் எவ்வளோ காற்றடிக்கும், மழை பெஞ்சால் எவ்வளோ காற்றடிக்கும், புயல் வந்தால் எவ்வளோ காற்றடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் அதுக்கேற்ற மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது, ஒரு வேளை புயல் வருது காற்று வருதுன்னா முன்னாடியே வானிலை எச்சரிக்கை சொல்லிடுவாங்க, நாளைக்கு இவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடிக்கும், அப்போ கழட்டி வச்சிடலாம். அதை கழட்டி கீழே வச்சுட்டாங்க அப்படின்னா அப்போ பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அடுத்தபடியாக அதை பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து தேய்மானமோ எதுவும் ஏற்படாது, இரும்பில் துருப்பிடிக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. கடற்கரையோரங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸ் வந்து அந்த இப்போ உப்பு காற்றுல அரிக்காமலோ அந்த மாதிரி அதுக்கு ஏதாவது கோட்டிங் போட்டோ இல்லை ப்ராப்பரான அந்த சிஸ்டம்லாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணாங்கன்னா அது மூலயமா வந்து விபத்துகள் ஏற்படுறத தவிர்க்க முடியும். இந்த மாதிரி அந்த ப்ராசஸ் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கும்போது முறையாக ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா உயிர் சேதமும் ஏற்படாது, அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, அரசாங்கத்துக்கும் வருமானம் வரும்.
ஆனால் இதெல்லாம் அரசாங்கத்துக்கு லைசன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு வரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு இதனால தானே அவங்க வந்து லைசன்ஸ் இல்லாமல் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், பெரும்பாலும் வந்து அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மற்ற நாடுகளில் பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்து அதை கேன்சல் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே வருஷக்கணக்காயிரும். அதுக்கப்புறம் வந்து நான் இவர்கிட்ட வாங்கிட்டேன் அவர்கிட்ட வாங்கிட்டேன்னு இங்கே இருக்க அந்த சிஸ்டம் வந்து ஈஸியாக தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிறனால இருக்குது. இப்போ லைசன்ஸே வாங்கலைனாலும் அந்த போர்டை எடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் சில ஆயிரம் ஃபைன் போடுவாங்க.
அந்த ஃபைன் வந்து விளம்பரம் பலகை வச்சுருக்கவங்க மேலே ஃபைன் போடுவாங்களா, இல்லாட்டி அந்த இடத்து ஓனர்கள் மேலே ஃபைன் போடுற மாதிரி இருக்கும்?
இல்லை அந்த இடத்து ஓனர் மேலே போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இடத்து ஓனர் வந்து அதை ஒரு கம்பெனிக்கு வந்து வாடகைக்கு விட்டுருப்பார். ஒரு கம்பெனி இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு நிலத்துடைய உரிமையாளர், கட்டடத்தோட உரிமையாளர், நான் வந்து என் வீட்டு மாடியில் விளம்பரம் வைக்கிறதுக்கு ஒரு கம்பெனி என்ன அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி என்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்கன்னா, சார் இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க. அப்போ நான் வந்து இந்த கம்பெனிக்கு நான் வந்து லைசன்ஸ் கொடுக்குறேன், ரைட்ஸ் கொடுக்குறேன் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் அப்ளை பண்ணி அந்த ரைட்ஸ் வாங்கணும். ஆனால் அவங்க வாங்குறாங்களான்னு தெரில. ஸோ நிலத்தின் உரிமையாளர் ஒருத்தர், அந்த விளம்பரம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறதுக்கு மார்க்கெட்டிங் கம்பெனி, அந்த விளம்பரம் இருக்குல்ல அதை வந்து வேறு ஒரு நிறுவனம் கிட்ட இவங்க இது பண்ணியிருப்பாங்க. நான் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி, இப்போ நான் வந்து ஒரு துணி கடைக்கு வாங்குறேன், ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் வாங்குறேன். அதில் அந்த ஓனருக்கு வந்து ஒரு 50,000 60,000 கொடுத்துறேன், மீதி காசு எனக்கு. இப்போ அந்த ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு அப்படின்னோடனே அதே துணி கடைக்கிட்ட நான் மறுபடியும் அக்ரிமெண்ட் போடுறேன். இல்லை வேறு ஏதோ ஒரு நகை கடை வருது, இல்லை வேறு ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் வருது, இல்லை ஒரு படத்துக்கு வருது, அந்த மாதிரி வந்து பண்ணுறதும் இருக்குது. ஒரு சில இடத்துல அந்த ஹவுஸ் ஓனர்ஸே பண்ணுறாங்க. இதில் யார் மேலே பண்ணுறதுங்கிறத ப்ராசஸே வந்து குழப்பமாக இருக்கும். அதுவே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணம். இப்போ யார் மேலே போடுவீங்க? நான் விளம்பரம் போய் ஒரு போர்டு கிட்ட நான் விளம்பரம் பண்ணுறேன், நான் வந்து ஒரு கடை நடத்துகிறேன், நான் என் விளம்பரத்தை ஒரு போர்டில் போடுறேன். அப்போ அந்த போர்டு போடுறேன்னா அது யார்கிட்ட இருக்குது அப்படின்னு நான் செக் பண்ணுறதில்ல. இடத்த கொடுக்குறவரும் அவங்க ப்ராப்பராக வாங்கியிருக்காங்களான்னு கொடுக்குறதில்ல. விளம்பரம் வாங்குறவரும் ரெண்டு பக்கத்துலேருந்து காசை வாங்கிட்டு ப்ராப்பர் லைசன்ஸ் வாங்குறது இல்லை. இங்கே யாருக்குமே வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணாததும் ஒரு காரணம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீடிக்கிறதுக்கு அப்படின்னுங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது.
விளம்பர பலகை வைக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அது வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், விபத்தை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இவ்வளோ நேரம் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.